வாளொடு நீள் கை துடித்தன, மார்பொடு வேல்கள் குளித்தன, தோலொடு வாளி நிலத்தன, தோலொடு தோள்கள் தகைந்தன, தாளொடு வார்கழல் இற்றன, தாரொடு சூழ் சிரம் அற்றன, நாளொடு சீறி மலைப்பவர் நாடிய போர் செய் களத்தினில். இந்த ஒரு குறிப்பிட்ட நேரத்துக்குள்ளாக அந்த போர்க்களம் அப்படியே முன்ன பார்த்ததை விட அப்படியே மாறிப்போச்சு. இப்போ என்னாச்சு அப்படின்னா, இந்த வாள் வைத்திருந்தவர்கள் பகைவரை வெட்டி வீழ்த்தும் போது கை துண்டாக விழுந்து கிடக்கு. அதான் சொன்னார், வாளோடு நீள் கை துடித்தன. உடம்புலேருந்து கை தனியாக விழுந்துருச்சு. எப்பவுமே இந்த உடல் உறுப்புகளில் ஒரு உறுப்பு மட்டும் துண்டுபடுமானால் குறிப்பிட்ட நேரமாகித்தான் அடங்கும். அது இயல்பு. அது நம்ம பார்க்கலாம். இன்றைக்கி நமக்கு பார்ப்பது கடினம். அது ரொம்ப வலிக்குரியது, வேதனைக்குரியது, பார்ப்பது கடினம். ஆனால் நம்ம கடையில் போகும்போது பார்க்கலாம். நான் கடை தெருவில் போனீங்கன்னா பார்க்கும்போது இதுங்கன்னா தெரியும். ஒரு ஆட்டை அறுப்பவன் கழுத்தில் கத்தி வச்சு அறுப்பான். அது மரண ஓலத்தை கொடுக்கும். அதெல்லாம் ஒரு பொருட்படுத்தாமல் பக்கத்தில் நிற்கிற பையை தூக்கி நிற்கிறவனும் கம்முன்னு நிற்பான், நாமளும் நிற்போம். அப்படி தான் நின்று கடையில் வாங்கணும். சாமி பார்த்து கருணையோடு தூக்கி இந்த பக்கம் போட்டதுனால கடை பக்கம் போகாமல் விட்டுட்டோம். இல்லைன்னா நாம தான் முதல் ஆளாக போய் நின்று, தம்பி கொஞ்சம் எலும்பு இல்லாமல் கொடுப்பா அப்படி கேட்டு வாங்கி போன ஆள் நாம். எப்போ நேற்று நாமெல்லாம் போய் நின்னோம். மஞ்சள் பையை தூக்கிட்டு போய் ஞாயிற்றுக்கிழமைனா முதல் ஆளாக போய் அங்கே தான் நின்னோம். சாமி பார்த்தாரு, நம்ம கோட்டாலாம் முடிஞ்சு போச்சாட்டு இருக்குது, தம்பி உன் கோட்டா முடிஞ்சு வச்சு வாழ்ந்த பக்கம் திருப்பி அனுப்பிச்சிட்டார். அதனால இப்போ திருப்பி வந்துட்டோம். இன்றைக்கி பார்த்தா ஐயோங்குது. ஆனால் நேற்று ஐயையோ அருமையாக இருந்துச்சே அப்படின்னு இருந்துச்சு. நேற்று எப்படி இருந்துச்சு, இன்றைக்கி இப்படி ஆகிப்போச்சு. அதனால் திருவருள் அது நமக்கு பெருமான் கொடுத்த கருணை. இல்லைன்னா நாம் இன்னும் அங்கேயே நாமளும் அங்கே தான் கடந்திருப்போம். அந்த ஆட்டை அறுக்கும்போது பார்த்தீங்கன்னா தெரியும், அந்த குறிப்பிட்ட நேரமாகி அந்த துடிப்பு ஒடுங்கும். ஒரு கோழி எடுத்தாலும் சரி, ஒரு ஆடு எடுத்துக்கொண்டாலும் சரி, அந்த உயிர் துடுப்பு அடங்குவதற்கு சில நிமிடங்கள் எடுத்துக்கொள்ளும். இதுதான் அதனுடைய நிலை. அது துடிதுடிக்க இறப்பதை கண்கூடாக பார்க்கும். இதுதான் நமக்கும். நம்ம கை வெட்டுப்படுமானால் அந்த கை கொஞ்ச நேரம் துடித்து துடித்து தான் அடங்கும். துடிப்பு அடங்குவதுக்கு கொஞ்சம் நேரம் ஆகும். இது நமக்கும் அது மாதிரி அந்த போர்க்களத்தில் வாளோடு கை அப்படியே விழுந்துருச்சு. ஏன்? பகைவன் வெட்டியதுனால இங்கே கையோடு வெட்டுனா இந்த கை தனியாக போய் விழுந்துருச்சு. வாளை பிடிச்சிக்கிட்டே துடிச்சிட்டு கிடக்குதான். வாளோடு, அது சொல்கிறார் பாருங்க, வாளோடு நீர் கை துடித்தன.
கை அப்படியே துடித்து கிடக்குது. அடுத்தது மார்போடு வேல்கள் குளித்தன. இப்போ ஒருத்தன் நல்ல வேல் எடுத்து நேராக நெஞ்சுக்கு நேராக அப்படி குத்த போனான். இவன் தன் பலகையை வச்சு அப்படி தடுத்தான் பாருங்க. அந்த பலகையை உடச்சிக்கிட்டு அது நேராக நெஞ்சுக்குள்ளே போச்சு. அப்படியே ரத்தம் அப்படியே குபுன்னு வெளியே வருது. இப்போ அந்த ரத்தத்தில் அந்த வேல் குளித்து கொண்டு இருக்கிறான். இப்படி ஒரு இது போர்க்களத்தினுடைய காட்சி. இதை சேக்கிழார் ஏன் சொல்லணும்? இன்றியமையாத காரணம். ஒரு காப்பியம் என்று சொன்னால் எல்லாமே இருக்கும். வெறும் பக்தி மட்டுமே இருந்தால் இதை பக்திக்குரியதாக ஒதுக்கி விடுவார்கள், காப்பியம் என்று சொல்ல மாட்டார். அப்போ என்ன இருக்கணும்? என்னென்னலாம் மனித வாழ்க்கையில் உண்டோ அத்தனையும் இருக்கும். இயற்கை அழகு இருக்கணும், போர்க்கள காட்சி இருக்கணும், பக்திக்குரிய இடம் இருக்கணும், கோபத்துக்குரிய இடம் இருக்கணும், மகிழ்ச்சிக்குரிய தருணம் இருக்கும். இப்படி என்னென்ன உணர்வுகளுக்கெல்லாம் நாம் ஆட்படுகிறோமோ அவையெல்லாம் ஒரு நூலுக்குள்ளே இருக்கணும். அந்த நூலில் எது இல்லையோ அந்த நூலை புலவர் கூட்டம் ஒதுக்கி வச்சிடும். இந்த நூலில் இது இல்லை, எனவே இந்த நூலாக ஏற்றுக்கொள்ள, இது ஒரு காப்பியமாக ஏற்றுக்கொள்ள முடியாதுன்னு போயிடுவான். எனவே ஒரு காப்பியத்துக்கு எல்லா வகையான உறுப்புகளும் இருக்க வேண்டும் என்பது இன்றியமையாது. இதை ஏன் போர்க்களத்தை விரிக்கணும்? பேசாமல் சிவ சிவா அப்படின்னு அவர் தாண்டி போயிருந்தேன்னு வச்சுங்களேன், நாளைக்கு புலவர்கள் என்ன பண்ண வந்தீங்கன்னா, சேக்கிழார் பெருமான் போர்க்கள காட்சியை தன் நூலில் குறிப்பிடவில்லை, எனவே பெரிய புராணத்தை ஒரு காப்பியமாக ஏற்றுக்கொள்ள இயலாதுன்னு போயிடும். அதனால் ஒரு காப்பியத்துக்குரிய உறுப்புகள் அனைத்தும் இந்த நூலுக்குள்ள இருக்கு. நம்ம சிலப்பதிகாரம் மட்டும் காப்பியம் அல்ல, மகாபாரதம் மட்டும் காப்பியம் அல்ல, ராமாயணம் மட்டும் காப்பியம் அல்ல, நம்முடைய பெரிய புராணம் ஒரு காப்பியமே. என்ன, ஏனைய காப்பியங்களை காப்பியத்துக்கு தலைவர் ஒரு ஆள், இங்கே காப்பியத்துக்கு தலைவர் ஒவ்வொரு தொண்டரும் காப்பியத்துக்கு தலைவர், அல்லது தொண்டே காப்பியத்தினுடைய தலைமை பண்பு. இப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணியிருக்கிறாங்க. ஆசா ஞான சம்பந்தம் ஐயான்னு ஒருத்தங்க தமிழ் அறிஞர், அவர் இந்த நூலை ஆய்வு செய்யும்போது இந்த பெரிய புராணத்துக்கு தொண்டு என்பதே காப்பிய நாயகன் அப்படின்ட்டார். அவர் ஒரு பார்வையை சொல்கிறார். மற்ற ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு, சில பேர் சுந்தரமூர்த்தி சுவாமிகள் தான் அந்த காப்பியத்தின் நாயகர். அவர் தான் தொடக்கத்தில் இருக்கிறார், நடுவில் இருக்கிறார், முடிவில் இருக்கிறார். அவர் பரவையாரை சந்தித்தது மகிழ்ச்சி, பிரிஞ்சது வருத்தம், எல்லாம் பதிவு பண்ணப்பட்டிருக்கு.
ஒரு மகிழ்ச்சி இருக்கா? இருக்கு. வருத்தம் இருக்கா? இருக்கு. இதெல்லாம் பதிவு செய்யப்பட்டதுனால, எல்லா உணர்வுகளுக்கும் ஆட்பட்டிருக்கிற சூழலை சொல்வதனால பெரிய புராணம் ஒரு காப்பியம் அப்படிங்கிறதுக்கு இதெல்லாம் சான்று. நீங்கள் ஆய்வுக்குரிய வண்ணம் முனைவர் பட்டம் பெறுவதற்கு போனீங்கன்னா இதெல்லாம் காட்டணும். பெரிய புராணத்தில் கோபம் அப்படின்னா இந்த இடத்துல கோபத்தினுடைய தன்மையை சேக்கிழார் இப்படி காட்டியிருக்கிறார். வருத்தத்தை எப்படி பதிவு செய்திருக்கிறார், மகிழ்ச்சி எப்படி பதிவு செய்திருக்கிறார், பக்தியினுடைய மேலீட்டில் பேரானந்தம் என்று சொல்கிறாங்களே அந்த ஆனந்தத்தை எப்படி பதிவு செய்திருக்கிறார், இதெல்லாம் நீங்கள் அந்தந்த இடத்த தொட்டு காட்டணும். அப்படி காட்டினீங்கன்னா தான் உங்களுக்கு என்ன பட்டம் கொடுப்பாங்க, முனைவர் அப்படின்னு ஒரு பட்டம் கொடுப்பாங்க. எம்ஃபில் அப்படின்னு தமிழில் நீங்கள் முனைவர் பட்டம் ஆக முடியும். இல்லைன்னா உங்களது ஆய்வுக்குரிய அறிஞர் பெருமக்கள் உங்களுடைய முனைவர் பட்டத்தை நிறுத்தி வச்சிருவாங்க, போய் ஒழுங்கை படிச்சுட்டு வா போன்னு அனுப்பிச்சிருவாங்க. அதனால் சேக்கிழாருடைய கருணை இந்த நூலில் அத்தனையும் இருக்கு. என்னென்ன வேண்டுமோ அத்தனையும் இருக்கு. அது நீங்கள் என்ன நோக்கில் பார்க்குறீங்க. ஆனால் பெரும்பாலான இதில் என்ன இருக்குது, பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என்று மீனாட்சி சுந்தரம் பிள்ளை அவர்கள் சேக்கிழார் பெருமானை போற்றுகிறார். பக்தி மட்டும் இதில் இல்லை, தத்துவ ஞானமும் கொட்டி கிடக்கிறது. எனவே எல்லா வகையிலும் நீங்கள் இந்த நூலை அணுக முடியும் அப்படிங்கிறத தெரிந்து கொள்ளலாம். அதனால் மார்போடு வேல்கள் குளித்தன, அப்படியே ரத்தம் கொட்டுது, வேல் குளிச்சுக்கிட்டு இருக்குது. அடுத்து சொன்னார், தோள் ஓடு வாளி நிலத்தன. தோள், இப்போ இந்த வில்லும் அம்பும் கொண்டு இப்படி குறிபார்த்து அப்படி விடுவதற்கு முன்னாடி அவன் விட்டுட்டான். இப்போ என்னாச்சு, இந்த அம்பு இந்த பக்கம், வில்லு இந்த கையில் இருக்குது. இந்த வில்லை பிடிச்சிக்கிட்டே இந்த இதோடு அப்போ கிழிச்சு தனியாக விழுந்துச்சு. வாலை பிடிச்சிட்டு கை தனியாக கிடக்குது, இங்கே வில்லை பிடிச்சிக்கிட்டு தனியாக கிடக்கு. அதான் சொன்னார், தோளோடு வாலி நிலத்தன. எனவே அம்பு வேறாக அந்த வில் வேறாக ரெண்டும் பிரிஞ்சு கிடக்குது. அப்படி கிடக்கக்கூடிய காட்சி. அடுத்தது தோளோடு தோள்கள் தகைந்தன, ஒருவரோடு ஒருவர் மோதி அப்படியே ஒருத்தர் மேலே ஒருத்தர் விழுந்து கிடக்கிற காட்சி. தாளோடு வார்கழல் இற்றன, கால் வெட்டுப்பட்டு தனியாக உடம்புல கால் மட்டும் வெட்டப்பட்டு தனியாக கிடக்கிறது. அப்புறம் தாரோடு சூழ் சிரம் அற்றன, தார்னா மாலை, இந்த வீரர்கள் மாலை அணிந்திருந்தாங்க. தலையை வெட்டும்போது மாலையோடு சேர்ந்து போயிடுச்சு அந்த பக்கம். அதான் தாரோடு அந்த சிரம் அற்றன. நாளோடு சீறி மலைப்பவர் நாடிய போர் செய் களத்தினில். போர்க்களம் என்னாச்சு, முன்ன பாட்டில் அணிவகுத்து நின்றாங்கன்னாரு, இதான் ரெண்டு பேரும் சண்டை போடுறாங்கன்னாரு. இந்த பாட்டுக்கு வரும்போது இப்போ என்னாச்சு, அப்படியே பார்க்கும் இடமெங்கும் இரத்த ஆறுகள் ஓடுகிறது.
எப்படி இருக்கும் அப்படிங்கிறத காட்சிக்கே இவ்வளவு இருந்ததுன்னா போர்க்களத்துக்கு அந்த இடம் எப்படி இருந்திருக்கும் நினைத்து பாருங்க. சொல்றார்.